புத்தாண்டுன்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? ஜனவரி ஒன்னாம் தேதி, கரெக்டா? ஆனா அது மட்டும்தான் புத்தாண்டா? நிச்சயமா இல்ல. வாங்க, இன்னைக்கு கேலண்டர் பக்கங்களை தாண்டி புத்தாண்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய சுவாரஸ்யமான கதையை நாம பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்களேன், நியூயார்க் டைம்ஸ் ஸ்கொயர்ல அந்த பெரிய பந்து மெதுவா கீழே இறங்குறது, வானத்துல கலர் கலரா பட்டாசு வெடிக்கிறது, இதெல்லாம் தான் நம்ம மனசுல புத்தாண்டு. பல பேருக்கு ஜான்வரி ஒன்னாம் தேதிங்கிறது தான் கொண்டாட்டம்னு மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சு. உலகத்துக்கே இதுதான் புத்தாண்டுங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு இல்லையா?
ஆனா ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இந்த ஜான்வரி ஒன்னாம் தேதி கொண்டாட்டம் எப்போதுமே இப்படித்தான் இருந்ததா? உலகத்துல இருக்கிற எல்லாருமே இதைத்தான் புத்தாண்டா கொண்டாடுறாங்களா? இந்த கேள்விகளுக்குள்ளதான் ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு.
இங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. நம்ம ரொம்ப பழசுன்னு நினைச்சு கொண்டாடுற இந்த ஜனவரி ஒன்னாம் தேதி புத்தாண்டு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல கூட ரொம்ப ரொம்ப ரீசெண்டா வந்த ஒரு பழக்கம்தான். நம்ப முடியல தானே?
ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். அந்த காலத்துல, அதாவது மிடில் ஏஜ்ல, யூரோப்ல புத்தாண்ட மார்ச் இருபத்தஞ்சு இல்லனா டிசம்பர் இருபத்தஞ்சு, சில சமயம் ஈஸ்டர் அன்னைக்கு கூட கொண்டாடி இருக்காங்க. ஒரு ஃபிக்ஸட் டேட்டுங்கிறது பல நூறு வருஷமா இல்லவே இல்ல.
இந்த டைம் லைனை பாருங்களேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, அதாவது கிமு நாப்பத்தஞ்சுலயே ஜூலியஸ் சீசர் ஜான்வரி ஒன்னாம் தேதியே நியூ இயர்னு சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் மிடில் ஏஜ்ல எல்லாமே மாறிடுச்சு. அப்புறம் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டுல கிரிகோரியன் கேலண்டர் வந்த பிறகுதான் ஜான்வரி ஒன்னு மறுபடியும் ஃபேமஸ் ஆச்சு. அப்ப கூட பிரிட்டன் மாதிரி நாடுகள் எல்லாம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் இதை அஃபிஷியலா ஏத்திக்கிட்டாங்க. பாருங்க, இது எவ்ளோ பெரிய ஒரு குழப்பமான பயணமா இருந்திருக்குன்னு.
இந்த டேபிள் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த சொல்லுது. உலக நாடுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஓகே ஜான்வரி ஒன்னு தான் நியூ இயர்னு சொல்லல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைம்ல இதை ஏத்துக்கிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, ஹோலி ரோமன் எம்பையர் ஏத்துக்கிட்டதுக்கும் சைனா ஏத்துக்கிட்டதுக்கும் நடுவுல கிட்டத்தட்ட நானூறு வருஷ கேப். ஜப்பான், சைனாலாம் ரொம்ப ரீசெண்டா, அதாவது பத்தொன்பது இருபதாவது நூற்றாண்டுல தான் இந்த லிஸ்ட்லே வந்திருக்காங்க.
சரி, வரலாறு போதும், இப்ப பிரசன்ட்க்கு வருவோம். ஜான்வரி ஒன்னாம் தேதியை தாண்டி உலகத்துல வேற என்னென்ன புத்தாண்டெல்லாம் இருக்குன்னு ஒரு குட்டி ரவுண்ட்ஸ் போலாமா?
நிறைய கல்ச்சர்ல புது வருஷங்கிறது இயற்கையோட ரொம்ப சம்பந்தப்பட்டது. அதாவது ஸ்ப்ரிங் சீசன்ல மரமெல்லாம் துளிர்விட்டு பூவெல்லாம் பூக்கும்போது ஒரு புது லைஃப் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அதையே புது வருஷமா கொண்டாடுறதுல ஒரு தனி அழகு இருக்குதானே?
இதுக்கு சில சூப்பரான உதாரணங்கள் இருக்கு. ஈரான்ல கொண்டாடுற நவ்ரூஸ், வசந்த காலத்தோட தொடக்கம். நம்ம சவுத் இந்தியால யுகாதி, பஞ்சாப்ல வைசாகி, அப்புறம் தாய்லாந்துல ஒருத்தர் மேல ஒருத்தர் தண்ணி அடிச்சு கொண்டாடுற அந்த கலர்ஃபுல்லான சாங்க்ரான் வாட்டர் ஃபெஸ்டிவல், இது எல்லாமே வசந்தத்தை வரவேற்கிற கொண்டாட்டங்கள் தான்.
ஓகே, இப்ப நாம இன்னொரு முக்கியமான கேட்டகரிக்கு வர்றோம். இந்த புத்தாண்டெல்லாம் சூரியனை பார்த்து வர்றதில்ல, நிலாவோட சுழற்சிய வச்சு கணக்கிடப்படுது. இதுக்கு பேரு லூனார் இல்லனா லூனி சோலார் கேலண்டர்ஸ்.
இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சைனா, வியட்நாம், கொரியால கொண்டாடுற லூனார் நியூ இயர் தான். அதே மாதிரி யூதர்களோட ரோஷ் ஹஷானா.
இஸ்லாமிய புத்தாண்டு, அப்புறம் பாலியில ஒரு நாள் முழுக்க அமைதியா இருக்கிற நியப்பிங்கிற மௌன நாள். இது எல்லாமே நிலாவை பேஸ் பண்ணி வர்றதால தான் ஒவ்வொரு வருஷமும் இதோட தேதிகள் மாறிக்கிட்டே இருக்கு.
சரி, இப்ப உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஏன் இத்தனை வெரைட்டி? எதுக்கு நியூ இயருக்கு இத்தனை விதவிதமான தேதிகள்? இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு கலாச்சாரமும் நேரத்தை கணக்கிட பயன்படுத்தின கேலண்டர்ல தான் இருக்கு.
அதாவது விஷயத்தோட மையம் ரொம்ப சிம்பிள். ஒரு வருஷங்கிறத எதை வச்சு முடிவு பண்றாங்க? பூமி சூரியனை சுத்தி வர்றதையா, இல்ல சந்திரன் பூமிய சுத்தி வர்றதையா, இல்ல ரெண்டையும் கலந்து பாக்குறாங்களா? இதுல தான் எல்லா வித்தியாசமும் அடங்கியிருக்கு.
இப்ப பாருங்க, சோலார் கேலண்டர், அதாவது சூரியனை வச்ச கேலண்டர்ல கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கும். அது சீசன்ஸோட கரெக்டா மேட்ச் ஆகும். ஆனா லூனார் கேலண்டர்ல, அதாவது நிலாவை வச்சதுல சுமார் முன்னூத்தி ஐம்பத்தி நாலு நாள் தான். இந்த பதினோரு நாள் கேப் இருக்கு பாருங்க. இந்த சின்ன வித்தியாசம்தான் உலகத்துல இவ்ளோ விதமான புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இருக்கிறதுக்கு மூல காரணமே.
சரி, இவ்ளோ வித்தியாசங்கள், இத்தனை டீடைல்ஸ் எல்லாம் பார்த்தோம். இப்போ கொஞ்சம் ஜூம் அவுட் பண்ணி இந்த எல்லா கொண்டாட்டங்களுக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு பொதுவான விஷயத்தை பத்தி யோசிக்கலாம்.
இந்த வாக்கியம் எல்லாத்தையும் அழகா சொல்லுது பாருங்க. காலண்டர் வேறையா இருக்கலாம், சீசன் மாறலாம், ஆனா ஒரு புது தொடக்கத்துக்கான நம்பிக்கையே எல்லாருக்கும் ஒண்ணுதான். நாம எந்த தேதியில கொண்டாடுறோம், எப்படி கொண்டாடுறோங்கிறது முக்கியம் இல்ல. ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட் வேணும், நம்பிக்கையோட அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிற அந்த உணர்வு, அதுதான் உலகத்துல எல்லாருக்கும் பொதுவானது.
ஆமா, நாம பார்த்த மாதிரி வேற வேற கேலண்டர், வேற வேற சீசன், வேற வேற பழக்க வழக்கங்கள். இதுதான் மனித கலாச்சாரத்தின் அழகு.
ஆனா இந்த எல்லா வித்தியாசங்களுக்கும் அடியில ஒரே ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் ஒளிஞ்சிருக்கு. அதுதான் ஒரு புது தொடக்கத்தை கொண்டாடணுங்கிற நம்மளோட தேவை. ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட், ஒரு புது நம்பிக்கை, ஒரு சிறப்பான எதிர்காலத்துக்கான வாய்ப்பு. இத கொண்டாடுறது தான் புத்தாண்டு. சோ அது வெறும் ஒரு தேதி கிடையாது.
அதனால இனிமே நீங்க காலண்டரை பார்க்கும்போது புத்தாண்டுனா வெறும் January ஒன்னாம் தேதி மட்டும் இல்லைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு புது ஆரம்பத்துக்கான சின்னம். சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில உங்களுக்கான அடுத்த புது தொடக்கத்தை நீங்க எப்போ, எப்படி கொண்டாட போறீங்க?